2026 Deepavali super clash, Suriya vs Ajith நேரடி மோதல். ஒரே தீபாவளியில் இரண்டு சூப்பர் ஸ்டார்களா? ஆம், தகவல்கள் சொல்வது அதுதான். சூர்யாவின் 47வது படமும் அஜித்தின் AK64 படமும் 2026 தீபாவளிக்கு வெளியாக வாய்ப்புகள் அதிகம். இது டபுள் ட்ரீட் ஆகுமா அல்லது பாக்ஸ் ஆபீஸ் மோதல் ஆகுமா? இன்றைய வீடியோவில் இரு படங்களின் திட்டங்கள், ரிலீஸ், ரிஸ்க் மற்றும் ரசிகர்களின் நிலை என்ன என்பதை முழுமையாக பகுப்பாய்வு செய்கிறோம். கடைசி வரை பார்த்தால்தான் ஒரு பெரிய ஸ்டார் தீவிரமான க்ளூ தருவார். ரிலீஸ் தேதி யுத்தம். ஏன் தீபாவளி? சூர்யா 47 வெங்கி அட்லூரி இயக்கத்தில் படப்பிடிப்பு வேகமாக நடக்கிறது. மார்ச் ஏப்ரலுக்குள் படமாகி தீபாவளிக்கு ரிலீஸ் திட்டம். அஜித் AK64 Adhik இயக்கத்தில் பிப்ரவரியில் படப்பிடிப்பு தொடங்கும். தீபாவளிக்கு ரிலீஸ் என்பது இலக்கு. தீபாவளி என்பது ஆண்டின் மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ் விண்டோ. இருவரும் அதை குறிவைப்பது இயற்கை. படங்களின் டைட்டில் மற்றும் எதிர்பார்ப்பு. யார் படம் என்ன? சூர்யா 47 இயக்குனர் மலையாளம் பிரபலமான வெங்கட் அட்லூரி. ரோமஞ்சம் மற்றும் ஆவேசம். எதிர்பார்ப்பு: high energy action thriller plus mass comedy கலந்த கமர்ஷியல் பிளாக்பஸ்டர். சூர்யா போலீஸ் கதாபாத்திரம். அஜித் AK64 இயக்குனர் ஆதிக். அஜித்துடன் வீரம், விஸ்வரூபம் போன்ற வெற்றிகள். எதிர்பார்ப்பு: பானர்ஜி கிளாசிக் மற்றும் ஸ்டைலிஷ் ஆக்ஷன், கதை அடிப்படையான நடிப்பு அனைத்து ரசிகர்களுக்கும். AK64 வீரம் போல் ஆக்ஷன் காதல் த்ரில்லர் ஆக இருக்கலாம். மோதலின் ரிஸ்க் மற்றும் ரிவார்ட். யார் நஷ்டம், யார் லாபம்? ரசிகர் பிளவு. அஜித் ரசிகர்கள் விசஸ் சூர்யா ரசிகர்கள். இரு படங்களுக்கும் போய் பார்க்க முடியாத சாதாரண ரசிகர். திரையரங்கு பிரச்சனை. தீபாவளியில் பல ஷோக்கள் முன்பதிவாகி இருக்கும். இரு படங்களுக்கும் போதுமான திரைகள் கிடைக்குமா? வருவாய் பகிர்வு. ஒரே நேரத்தில் வெளியீடு இரு படங்களின் வருவாயையும் பாதிக்கும். ஆனால் மொத்த வசூலை பெருக்கும் என்பது உண்டு. பெரிய ரிஸ்க். ஒரு படம் தோற்றால் அந்த ஸ்டார் மற்றும் இயக்குனரின் மரியாதைக்கு கேடு. மாற்று வழிகள் என்ன? ஒருவர் விலகுவாரா? தகவல்கள் இன்னும் உறுதியாகவில்லை. இரண்டு சாத்தியக்கூறுகள். சூப்பர் கிளாஷ். இரண்டு படங்களும் தைரியமாக மோதும். இது தமிழ் சினிமாவின் பெரிய நிகழ்வாக மாறும். ஒரு படம் தீபாவளிக்கு சில வாரங்கள் முன்னோ பின்னோ ஷிஃப்ட் ஆகும். இது பொதுவான நடைமுறை. எடுத்துக்காட்டு, ஒன்று தீபாவளி, மற்றொன்று கிறிஸ்மஸ். முக்கிய க்ளூ: சூர்யாவுக்கு 2026 மார்ச் மற்றும் மேயில் கருப்பு மற்றும் சூர்யா 46 படங்கள் வெளியாகும். அதனால் சூர்யா 47க்கு காத்திருக்க வசதி இருக்கிறதா? அஜித்துக்கு இடைவெளி அதிகம். எனவே அஜித் படம் தீபாவளிக்கு நிச்சயம் என்றால் சூர்யா விலகலாம். ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட். ஆனால் ரசிகர் பார்வை, இரண்டு பெரிய ஸ்டார்களின் படங்கள் ஒரே சீசனில் வருவது பெரும் விருந்து.
படக்குழு பார்வை: வணிக ரீதியான கடினமான முடிவு. பாக்ஸ் ஆபீஸ் ரிலீஸ் உத்தி மிக முக்கியம். படப்பிடிப்பின் வேகம், படத்தின் தயார் நிலை மற்றும் ஸ்டார் இயக்குனரின் தைரியம்தான் முடிவை எடுக்கும். 2026 தீபாவளி சினிமா உலகின் கவனத்தை தமிழ்நாடு மீது திருப்பும் ஒரு மாபெரும் நிகழ்வாக மாறலாம். உங்கள் கருத்து என்ன? நீங்கள் எந்த படத்தை முதலில் பார்க்க விரும்புகிறீர்கள்? Suriya 47 or Ajith AK64? இரு படங்களும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக வேண்டுமா, இல்லை இடம் விட்டு கொடுக்க வேண்டுமா? யார் படம் அதிக வசூல் செய்யும் என்று நினைக்கிறீர்கள்? கமெண்டில் உங்கள் ப்ரெடிக்ஷனை சொல்லுங்கள்.